இந்த ஆணவ கொலை இதெல்லாம் நடந்த நேரத்தில் கோபி சுதாகரனுடைய இந்த பரிதாபங்கள், சொசைட்டி பரிதாபங்கள்னு பண்ணது செம்மையா கிளிக் ஆயிருக்கு. இந்த நேரத்தில் கோபி சுதாகருக்கு டபுள் ட்ரீட்டு என்ன தெரியுமா? அவருடைய ஓ காட் பியூட்டிஃபுல்லுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாயிருக்கு. அது ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டாங்க. அது க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி படம் கான்செப்டில் எடுத்து அதில் அவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் போய் தயாரிப்பாளருக்கு அவங்களுக்கு முரண்பட்டு இப்போ அவங்களே தயாரிப்பாளராகி அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நேற்று வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அதுலேயும் பாருங்களேன், ஒரு சமூக அக்கறை இருக்குது. சார்லி சாப்ளின் ரெண்டு பேருமே ஒரு நாகரிக கோமாளி மாதிரி சார்லி சாப்ளின் கெட்டப், கையில் வந்து பொய் பேசுவது எப்படி அப்படின்ட்டு ஹரிச்சந்திரன், ஹரிச்சந்திரன் பொய் பேசுவது எப்படின்னு ஹரிச்சந்திரனே புத்தகம் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறத, இதெல்லாம் ஒரு சட்டையர் டோன், ஒரு மரபை உடைக்கிறது, நீ வச்சிருக்க பிம்பங்களை உடைக்கிறது. அப்புறம் காந்தி தாத்தாவுடைய காதை மூடு, கண்ணை மூடு, வாயை மூடுகிற அந்த பொம்மை, இதை வச்சுக்கிட்டு ரெண்டு சார்லி சாப்ளின்களும் இங்கிட்டு இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு திரு திரு முழிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட். இதுவே ஆர்வத்தை தூண்டுது. இது வழக்கமான ஆக்ஷன், ரொமான்டிக் இந்த மாதிரியான மசாலா படமாக இல்லாமல் ஏதோ ஒன்று சொல்ல வருது.